ரெண்டு குருந்தியர் பதினொன்னு மூனை வாசியங்கள் பார்ப்போம் ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ வென்று பயந்திருக்கிறேன் அவர் உபதேசத்தை குறித்து பேசுறார் அவர் எதை பத்தி பேசுறாரு கற்பு என்பது எதன் அடிப்படையில் இருக்கிறது இப்போ எனக்குள்ள ஒரு உபதேசம் இருக்கு எதுக்கு இந்த உபதேசம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா எனக்குள்ளதானே இந்த உபதேசத்தை வைத்து நான் தான் மணவட்டி சபையாக இருக்கிறேன் கிறிஸ்து எனக்கு மனவாழ்னாக இருக்கிறார் இப்போ அவருடையதான அந்த வசனம் எனக்குள் கொடுக்கப்படுகிறது இதை வைத்து நான் தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுக்க வேண்டும் பூமியில் அடுத்தடுத்து ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் ஆனால் இங்கே என்ன பிசாசு செஞ்சறான் திட்டம் என்ன அப்படின்னா இந்த சபைக்குள்ள கொண்டு வந்து கள்ள உபதேசத்தை கலந்து விடுகிறான் சபைக்குள்ள கொண்டு வந்து அவனுடையதான உபதேசத்தை அல்லது நாங்கள் சொல்லாத ஒரு உபதேசத்தை அவன் கலந்து விடுகிறான் அதனுடைய விளைவு என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கர்த்தர் விரும்புகிறதான தேவபக்தி உள்ள சந்ததி பெறுவதற்கு பதிலாக ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசன வாசிப்போம் பொல்லாங்கினால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம் அப்போ கர்த்தர் விரும்புகிறது தேவபக்தி உள்ள சந்ததி பிறந்தது என்ன சந்ததி பொல்லாங்கான சந்ததி பிறந்திருச்சு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா ஏவாளு கூடு பிசாசு இணையில பிசாசின் உபதேசம் அதனுடைய விளைவாக பிறக்கிறது என்னவா இருக்கிறது இப்ப நிறைய பேர் இந்த காலத்தில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இப்போ சபைக்குள்ள இருக்கக்கூடிய இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க சபைக்குள்ள இருக்கிறோம் இப்போ அத்தனை பேருமே ரட்சிக்கப்பட்டு ஆண்டோருக்குள்ள தான் வந்திருக்கிறோம் இதுல மாற்றுக்கத்தே இல்லை ஆனா உங்களுக்குள்ள இருந்து பிறக்க போறது கிறிஸ்துவினால் பிறக்கக்கூடியதாக இருக்க போதா பொல்லாங்கனால் பிறக்கக்கூடியதாக இருக்க போதா அதான் முக்கியம் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு வந்தது உண்மை ஆனா இங்கிருந்து நான் கொஞ்சம் வெளிப்படையா சொல்றேன் இப்ப சபைக்குள்ள நாம் ரெண்டு பிள்ளைகளை திருமணம் பண்ண வைக்கிறோம் ஒரு மகனையோ ஒரு மகளையோ நான் கொண்டு வந்து திருமணம் வைக்கிறோம் மணமகன் மணமகளை திருமணம் பண்ண வைக்கிறோம் ஆனால் எல்லா மணமகளும் எல்லா மணமகளுக்கும் ஒத்தாக மாறாது அதாவது ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் கூட எல்லாரும் எல்லாருக்கும் சரியாகாது இதுல இங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா சபைக்குள்ளதான் இருக்கிறாங்க அவர்கள் மணமுடிக்கிறவர்கள் அந்த ரெண்டு பேருமே யாரால் பிறந்தவர்கள் ரொம்ப முக்கியம் நான் சரீர பிரகாரம் பேசுறேன் ஸ்பிரிச்சுவலி பேசுறேன் புரியுமான்னு நினைக்கிறேன் புரியும் நினைக்கிறேன் என்னன்னா இவங்க கிறிஸ்துக்குள்ள வந்ததாக தான் இருக்கு காயின் ஆதாமுடைய பையன்தான் மாற்றுக்கிறதே இல்லை ஆதாம் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டவன் தேவசாயலை படைக்கப்பட்டவன் அவன் மூலமாகத்தான் காயின் வருகிறான் இங்கேயும் சபைக்குள்ள அப்படிதான் வராங்க ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள பிசாசு தான் வித்த கலந்துடுறான் தன்னுடைய உபதேசத்தை கலந்துடுறான் அவங்க வந்து உட்காந்துருக்காங்க சேர்ச்சிக்கொள்ள இப்ப உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்குள்ள பிசாசினுடைய உபதேசம் இருக்கு இந்த மாதிரி ஆட்களை கொண்டு போய் ஒரு ஏ வாழ்க்கையில கொடுத்தீங்கன்னா ஏ கொடுக்குறீங்கன்னா அந்த சபைக்குள்ள ஒப்படைக்கிறீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் வழியா பிறக்கறது பொல்லாங்கால தான் இருக்கு அதான் இங்க பிரச்சனை இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் சர்ச்சுக்குள்ள இருக்கிற எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னு நினைக்கிறோம் சர்ச்சுக்குள்ள வராங்க அத்தனை பேரும் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறாங்களா இன்னும் கர்த்தருக்குள்ள வளர்றாங்களா அந்த அந்த அதை நம்ம பார்க்கறதுல நம்ம என்ன பார்க்கறோம் ரசிக்கப்பட்டாச்சு ஞானசனம் எடுத்தாச்சு அபிஷேகம் பெற்றாச்சு பட் அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் என்ன அவங்களுக்குள்ள இருக்கக்கூடியது யாருடையதான உபதேசம் சபைக்குள்ள நம்ம தான் உபதேசம் கொடுக்குறோம் வெளியிருந்த ஒரு பாம்பு வந்து எங்கேயோ அவங்களுக்கு ஒரு உபதேசத்தை கொடுத்துடுது அந்த உபதேசம் அவங்களுக்குள்ள கருதறிக்கும் பொழுது அது எதை பெற்றெடுக்குது பொல்லாங்கனை பெற்றெடுக்குது எப்படி சபைக்குள்ள ஆவிக்குரிய நல்ல சபைகளுக்குள்ள வராங்க அதான் ஆச்சரியமா இருக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சபைக்குள்ள இருக்கிறாங்க அவர்கள் பொல்லாங்கனாய் மாறுகிறார்கள் எப்படி இருக்கு ஆதாமும் ஏவாலும் கர்த்தரால் படைக்கப்பட்டவங்க தேவ சாயலாக கர்த்தரே மேட் பண்ணியிருக்கிறார் என்ன சொல்றேன் மேட் இன் ஹெவென்றது அவங்க ரெண்டு பேரும் தான் கரெக்ட் அவர்தான் வந்து படைச்சிருக்கிறார் ரெண்டு பேரையும் அவர் தான் ரெடி பண்ணிடுறாரு ஆனா ரெண்டு பேரும் பெற்றெடுக்கிற பிள்ளை என்னவா இருக்குது பொல்லாங்கானா இருக்கிறது அப்படின்னு இருக்கு எப்படி இது சாத்தியம் என்ன மாதிரி வாய்ப்பு இருக்கிறது அந்த பொல்லாங்கன் அப்படின்றதுக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசிங்க ஆதியம் நாலு அஞ்சு காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது எரிச்சல் உண்டாச்சு பொல்லாங்கண்ணங்களுடைய சுபாவத்துல ஒன்னு என்னது எரிச்சல் யாரை கண்ட எரிச்சல் தன் சகோதரனை கண்டு எரிச்சல் அவனுக்கு அக்செப்ட் ஆச்சு எனக்கு அப்செப்ட் அல்ல ஏன் அவனுக்கு நடக்குது எனக்கு நடக்கல ஏன் இதுதான் பொல்லாங்கனுடைய சுபாவம் பொல்லாங்கனால் உண்டாயிருந்த எப்படி ஆதாம் வந்து தேவனால் படைக்கப்பட்ட மனுஷன் அவனுக்குள்ளே இருந்து வரக்கூடியதான காயினுக்கு என்ன சுபாவம் இருக்கிறது எரிச்சல் சுபாவம் இது எரிச்சல் ஆண்டவருக்குள்ள இல்லை ஆண்டவருக்குள்ள இல்லாதது ஆதாம் கொள்ள வராது ஆதாம் கொள்ள இல்லாதது எப்படி காயின் கொள்ள வரும் அப்ப காயின் கொள்ள வந்திருக்குதுன்னா இது பொல்லாங்கால உண்டானது ரெண்டாவது நாலாம் அதிகாரம் ஏழாம் வசன வாசி நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் காயினை பார்த்து கத்தர் சொல்ற அர்த்த வார்த்தை நன்மை செய்யாதிருந்தால் இருந்தால் இவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்கிறாங்கன்னா ஏதேனுக்குள்ள இருக்கிறாங்க அதான் மறந்துடக்கூடாது தோட்டத்துக்குள்ள எங்க இருக்கிறாங்க ஏதேனுக்குள்ள ஏதேனா மகிழ்ச்சி ஏதேனா சர்ச் தேவ சமூகம் இருக்கு இவ்வளவு கத்தர் காய் எங்க இருக்கிறான்னா காட்ஸ் பிரசன்ஸ் குள்ள இருக்கிறான் காட்ஸ் பிரசன்ஸ் குள்ள இருக்கும் போது எரிச்சல் இருக்கு காட்ஸ் பிரசன்ஸ் குள்ள இருக்கும் போது நன்மை செய்யாத சுபாவம் இருக்கு சபைக்குள்ள நான் பேசுறது எல்லாமே நான் இப்ப பேசுறது நான் பிலிவர் சபதி இல்ல நிறைய பேர் காயின் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா அவன் வந்து நான் பிலிவர் இல்ல காயின் வந்து பிலிவர் சர்ச் இருக்கிற பர்சன் ஏதேனுக்குள்ள இருக்கிறவன் ஏதேனை விட்டு வெளியே போன பிறகு இருக்கிற காயின் வேற ஏதேனுக்குள்ள இருக்கிற காயின் இப்போ ஏதேன்னு விட்டு வெளியே போனா ஆபேல கொலை பண்ண பிறகு அவர் வெளியே போயிட்டார் அந்த காயின் வேற அது பார்ட் டூ இது பார்ட் ஒன் சர்ச் இருக்கிறாரு இந்த காயினுக்கு எரிச்சல் வருது ரெண்டாவது நன்மை செய்யாதிருந்தால் இருந்தால் என்ன இல்லை அவனுக்கு ஆண்டவர் நீ நன்மை செஞ்சுதான் நான் கண்டிப்பா நன்மை செய்ய போறேன் அவனுக்கே தெரியல நம்ம நன்மை செய்யலன்னு சொல்லி அவன் செய்யறதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சுயநீதி செல்ஃப் ரைஷியஸ்னஸ் இன்னைக்கு சர்ச் இருக்கு அடுத்து வாசிங்க நாலு எட்டு வாசிங்க காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான் அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயீன் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான் விரோதம் சபைக்குள்ள என்ன இருக்குது விரோதம் எப்படி இதெல்லாம் இருக்கு யோசிச்சு பாருங்க காயின் இதெல்லாம் எங்க இருக்குன்னா ஏதேனுக்குள்ள இருக்குது ஏதேனுக்குள்ள ஒண்ணு ஃபர்ஸ்ட் எரிச்சல் இருக்கு ரெண்டாவது நன்மை செய்யாத சுபாவம் இருக்கு மூணாவது விரோதம் இருக்கு சபைக்குள்ள இவ்வளவு இருக்கு நாலாவது கொலபாதகம் இருக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்குது கொலை வசனம் சொல்லுது பிசாசு தான் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் இருக்கு ஆனா இன்னைக்கு ஏதேனுக்குள்ள என்ன இருக்குது கொலை பண்ற சுபாவம் இருக்குது வாசிங்க ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசி தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் மனுஷ கொலைபாதகன் எவனும் அவனுக்குள் எட்ட நாளே யாருக்கு தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் இதுல என்ன பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆரம்பத்தில் சபைக்குள்ள வந்த புதுசுல ஒரு ஃபஸ்ட்டு பத்து வருஷம் சொல்கிறேன் எங்கள் சர்ச்சுக்குள்ளே நான் உருவான காலத்தை சொல்கிறேன் பத்து வருஷம் எங்களுக்கு வந்து பெருசாக ஊழியத்தை பற்றிலாம் சொல்லியே கொடுக்கல எங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை பற்றி மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க ஊழியம் என்பது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு பார்ட் அது பின்னாடி செய்யலாம் ஒருவேளை சூழ்நிலை செய்யாமல் கூட கூட நீங்கள் போகலாம் ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற உள்ளான மனுஷனுக்குள்ளே அந்த மாற்றம் வந்துகிட்டே இருக்கணும் இப்போ என்ன நடக்குதுன்னா சர்ச்சுக்குள்ள வெளியே நீங்க நல்லா ஊழியா செய்யணும் வெளியே நல்லா கிராண்டா இருக்கணும் எல்லாம் இருக்குது உள்ளுக்குள்ள மாற்றம் இல்லை சர்ச்சுக்குள்ள ஒவ்வொரு விசுவாசிக்குள்ள மாற்றம் இல்லை என்னென்ன இருக்குது எரிச்சல் இருக்குது கோபம் இருக்குது மூர்க்கம் இருக்கு விரோதம் இருக்கு நன்மை செய்யாத சுபாவம் இருக்கு கொலை இருக்கு தன் சகோதரனை பகைக்கிற எவனும் கொலை இருக்கிறார் இருக்கிறான் இவ்வளவு சர்ச்சுக்குள்ள இருக்குது இது யாரு ஆதாமும் ஏவானும் பெற்றெடுத்த ரெண்டு தேவனுடைய ப்ராடக்ட் பெற்றெடுத்த மீட்கப்பட்டு தான் உள்ளே வரக்கூடியது காயினாக இருக்கிறதா காயினுடைய சுபாவத்தை உடையதா இருக்கிறதா அதான் கேள்வி இன்னைக்கு உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க சர்ச் என்பது ஒரு ஏதேன் ஒரு மகிழ்ச்சியான இடம் சர்ச்சுக்கு வந்துட்டு நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு நான் நான் வந்து எங்கள் அம்மா வச்சு சொல்றேன் எங்கள் அம்மாவுக்கு அப்போலாம் வந்துட்டு அறுபது வயசு இருக்கும் நாங்கள் சர்ச்சுக்கு வர காலத்தில் அறுபது வயசு இருக்கும் அவ்வளோ சந்தோஷமா சர்ச்சை முடிச்சுட்டு போகும்போது நாங்கள் போவோம் வெளியே போகும்போது நின்று பேசி டீ குடிச்சிட்டு அப்படி ஏன்னா உள்ளுக்குள்ள வர அந்த உள்ள வந்துட்டு போகும்போதே வாருங்கள் ஆலயத்துக்கு போவோம் என்ற போது நான் மிகுந்த மன மகிழ்ச்சியாக இருந்தேன் இன்னைக்கு சர்ச்சுங்கிறது ஆல் ஓவர் த வேர்ல்ட் சர்ச் இன்னைக்கு எப்படி இருக்குது ஒன்று சர்ச்சுங்கிறது ஒரு ட்ரெடிஷன் பிளேஸ் வந்துட்டு போகணுமே ஒரு சிலர்லாம் சர்ச்சுக்கு வரணும் வேற வழி இல்ல ஆண்டவர் சொல்லி கட்டாயத்தின் பேர்ல வந்துட்டு போறாங்க சண்டே ஆனால் ஆராதனைக்கு வரணுங்க ஆண்டவர் ஆண்டோர் வேற வழி இல்லை அவங்களுக்குள்ள சந்தோஷமா இல்லை ஒரு சிலர் சர்ச்சை எப்படி பாக்குறாங்க ஒரு பாலிட்டிக்ஸ் ஒரு அசம்பிளி உள்ள வராங்க இங்க அவ்வளோ பாலிட்டிக்ஸ் சகோதர இதுல எப்படி மனமா இருக்கிறவங்களுக்குள்ள எப்படி இவ்வளவு வருது ரிவைவல் ஒண்ணு வராம இருக்கிறது காரணமே யாருன்னா பிசாசே கிடையாது பிசாசால ரிவைவலை தடுக்கவே முடியாது பிசாசுக்கு அந்த வல்லமை கிடையாது அவன் வீழ்த்தப்பட்டவன் அப்ப ரிவைவல் வராம போறதுக்கு யார் காரணம் சர்ச் நம்ம தான் காரணம் காரணம் இயேசு கிறிஸ்து கூட இருக்கும் பொழுது சீஷர்களுக்கு இந்த சுபாவம் இருந்துச்சு யார் பெரியவன் யார் சின்னவன் அடுத்தவன் யாரு பணத்தாசை எல்லாம் இருந்துச்சு ஒரு யூதாஸ் கரையத்து உள்ள இருக்கிறான் மருதளிக்கிறவன் உள்ள இருக்கிறான் இவ்வளவு பேர் உள்ள உட்காந்துருக்கிறான் இவ்வளவு பேரை வச்சுக்கிட்டு என்ன கொண்டு வர முடியல மேலே கொண்டு வர முடியல ஏசு கிறிஸ்துவாலேயே கொண்டு முடியல கடைசியாக ஆவியானவர் வர்றார் ஆவியானவர் வந்து ஒரு தடவைக்கு மூணு தடவை இருக்கு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போ நடபடிகள்ல அவர்கள் ஒரு அவர்கள் ஒருமனப்பட்டு அவர்கள் ஒரு மனப்பட்டு அந்த ஒன்னஸ் இந்த ஒன்னஸ் கெடுக்கிறது என்ன எத்தனையோ விதமான சுபாவங்கள் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் சர்ச்சுக்குள்ள ஒன்னஸ் கெட்டுச்சு சர்ச் கெட்டுச்சு அவ்வளவுதான் சபை யாருக்கான இடமும் கிடையாது சபை இது வந்து ஒரு இது என்னது அவங்களுக்கு இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன அதிகாரம் இவங்களுக்கு என்ன அதிகாரம் யார் இந்த மாதிரி இடமே கிடையாது சபை தேவனை இடம் எப்ப நம்ம ஒன்ன சொன்ன வரமோ அப்பதான் சபையானது ஒரு ரிவைவல் கடந்து போகும் இங்க இருக்கும் பொழுதே இன்னொன்னு நான் சொல்றேன் இங்க காயின் இருப்பான் திருப்பி சொல்றேன் காயின் இருப்பான் இப்போ ஆபேல் காயின கொண்டானா காயின் ஆபேல கொண்டானா இப்போ இருக்கிற அத்தனை ஆபேலும் காயின கொண்டுகிட்டு இருக்கான் இங்க இப்ப சபைக்குள்ள என்ன நடக்குது எல்லா பரிசுத்தவானும் இங்க இருக்கிறதான பாவியை கொண்டுகிட்டு இருக்கான் காயின் பாவி கரெக்ட் தானே இப்போ அவனை பாவி பாவின்னு கார்னர் பண்றது யாரு சுத்தி இருக்கிற அத்தனை பரிசுத்தவானம் அத்தனை நீதிமான்களும் உட்காந்து காயினை கார்னர் பண்ணி காயின் இப்ப ஆபேல பார்த்து பயப்படுறான் எங்கடா இவனுங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ நம்மள அப்படி சர்ச் இஸ் த பிளேஸ் ஆஃப் மேக் பர்ஃபெக்ஷன் இங்கே காயின்கள் தான் இருப்பார்கள் ஏன்னா அப்படித்தான் பிறந்திருக்குது சர்ச்சுக்குள்ள ஏன் ஆண்டவர் எல்லாரையும் கொண்டு வராரு காயினை ஆபேலாய் மாத்துவதற்கு இங்க என்ன நடந்துட்டு இருக்குது இருக்கிற ஆபேலாம் சேர்ந்து காயினை கொண்டுகிட்டு இருக்கு உட்காந்து அத்தனை பேரும் தன் சகோதரனை குற்றப்படுத்துகிறவன் இருக்கு குற்றப்படுத்துறான்னா ஏன் குற்றப்படுத்துறோம் குறை இல்லாம எங்க எல்லாத்தையும் குறை இருக்கு எவ்ரிபடி ஹாவ் இயேசுநாதர் ஒருத்தரை தவிர சர்ச்சுக்குள்ள குறை இல்லாதவன் ஒருத்தன் கிடையவே கிடையாது எப்ப வரைக்கும் பரலோது போற வரைக்கும் அப்பேற்பட்ட பரிசுத்த பவுல்னு சொல்லுவாங்க அவரே அவரை பத்தி என்ன சொல்லிட்டாரு பாவிகளில் பிரதான பாவி என்று போயிட்டாரு இங்க எல்லாருக்கும் சுய நீதி சுய பரிசுத்தம் இங்க உங்களை உட்கார்ந்து இருக்க எல்லாத்துக்கும் அப்படியே அடுத்தவங்களை குற்றப்படுத்திக்கிட்டு நான் பெருசு நீ பெருசு நான் கீழே நீ மேல இந்த அஞ்சாம் அதிகாரத்தில் அப்போ சனப்படிகள் அவங்களுக்குள்ள ஒரு பாகுபாடு வருமே இல்லையா நல்ல ஒருமனமாக இருந்தான் ஒருமனமாக இருக்கிற வரைக்கும் அவனுக்குள்ள என்ன வரல பிரச்சனை வரல ஆறாம் அதிகாரத்தில் என்ன பிரச்சனை வந்துச்சு ஒன்று ரெண்டு வாசிங்க அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரையருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள் நல்லா கவனிச்சு சொல்லுங்க தான் ஒரு மனம் வந்துருச்சு சர்ச்சுக்குள்ள ஒரு மனம் வந்துருச்சு ஒன்னாம் அதிகாரத்தில் ஒரு மனப்பட்டு கூடி வந்தார்கள் இரண்டாம் அதிகாரத்தில் ஒருமனப்பட்டார்கள் எழுப்புதல் வந்துருச்சு மூணாம் அதிகாரத்தில் ஒரு மனப்பட்டு சாலமோன் மண்டபத்தில் கூடி இருந்தார்கள் இப்ப இங்க எங்க கிரேக்கன்னு ஒருத்தன் உள்ள வந்தான் இந்த தாட் ஏன் வந்துச்சு இப்போ ஒருமனைப்பட்டு கூடி உக்காந்து இருக்கும் போது அவனுக்குள்ள தோன்றா கிரேக்கர்கள் விதவைகள் கிரேக்க விதவைகள் விசாரிக்கப்படுவதில் நம்ம தான் யூதனம் இல்லை கிரேக்கனும் இல்லைன்னு உள்ள வண்டமே இப்போ அந்த கிரேக்கங்கிற தாட் ஏன் வந்துச்சு உனக்கு அப்ப என்ன அர்த்தம் நீ ஒரு மனமா வந்தாலும் உனக்குள்ள இன்னும் நான் கிரேக்க நான் யூத நான் அந்த ஊருக்காரன் நான் இந்த ஊருக்காரன் நான் அந்த மொழிக்காரன் நான் இந்த மொழிக்காரன்னு உனக்குள்ள என்ன இருக்கு இன்னும் ஒரு மனத்துக்கான பிரிவினை காயினுடைய சுபாவம் இருக்கு அந்த சுபாவம் என்ன செய்கிறது ஒரு நாள் உன்னை ஏதனை விட்டு வெளியே கொண்டு போகும் வெளியே கொண்டு போயிடும் கடைசியில காயின் ஏதனை விட்டு எங்க போயிட்டா பூமிக்குள்ளே போயிட்டானா வசனம் சொல்லுது பூமியில் நிலையற்ற அலைகிரவனாக இருப்பே இன்னைக்கு இதான் சுபாவம் சர்ச்க்குள்ளே சமையல இருக்கிற விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன் டோன்ட் கார்னர் எனிபடி நான் சொல்றவங்களுக்கு புரியுதா யாரையும் கார்னர் பண்ணாதீங்க யாரையும் அக்யூஸ் பண்ணாதீங்க யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும் உங்களால் ஒருத்தனையும் மாற்ற முடியாதீங்க உங்களால் ஒருத்தனையும் திருத்த முடியாது உங்களாலையும் என்னாலையும் திருத்த முடியும்னா சர்ச்சு முதலாம் நூற்றாண்டுலேருந்து வெறும் பரிசுத்த சர்ச்சாக தான் இருந்திருக்கணும் ஏன்னா அப்பேற்பட்ட பரிசுத்த வானங்களாலே சமைக்குள்ள என்ன கொண்டு வர முடியல ஒன்னஸ் கொண்டு வர முடியல இங்கே ஆண்டவர் ரிப்பேர் பண்ண காரை தான் கொண்டாந்துருக்கிறார் எது கொண்டாந்துருந்தா ரிப்பேர் சரி பண்ணுறதுக்கு கொண்டாந்துருக்கிறார் சர்ச்க்குள்ள நீங்கள் பார்க்குற இடம் சர்ச்சுங்கிறது ஒரு மெக்கானிக் ஷாப் இங்கே வந்து ஏன் அந்த கார் ஓட்ட ஏன் அந்த கார் ஓடாமல் நிக்குது ஏன் அந்த காரில் இன்ஜின் பிரிச்சிருக்குன்னு கேட்காதீங்க ஏன்னா இது அந்த மாதிரி இடம் தான் இதை ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு தான் கத்த சேர்ச் அதுக்கு தான் சேர்ச் வச்சிருக்கிறாரு அதை தான் பவுல் சொல்றாரு கற்புள்ள கண்ணு ஏக உங்களை படைக்கணும் அப்படின்னு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேங்கிறாரு எஸ்தரை கொண்டு வந்து கொடுத்த உடனே அந்த அம்மா ஒன்றும் பெரிய பரிசுத்த கிடையாது அந்த அம்மாவுக்கு சுத்திகரிப்பு தேவைப்பட்டது கன்னிகை தான் அந்த அம்மா யாரு புருஷனை அறியாத கண்ணி தான் ஆனா வசனம் சொல்லுது அவளுக்கு சுத்திகரிப்பு தேவைப்பட்டது அவ கண்ணியா இருக்கிறதுனால அப்படியே கொண்டு போய் ராஜா கிட்ட ஒப்படைச்சிட முடியாது அவளுக்கு என்று ஒரு சுத்திகரிப்பு இருக்கு அதைத்தான் பவுல் சொல்றாரு உங்களை கற்புள்ள கண்ணிகையாக ஒரு புருஷனுக்கு ஒப்படைக்க நான் பிரயாசப்படுகிறேன் அத்தனை பேருமே ஒரு புருஷனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறோம் நாம நம்ம நம்ம ஓட்டத்துல ஓட ஆரம்பிச்சீங்கன்னா கூட ஓடுறவனை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரமே இருக்காது உங்க நான் சொன்ன ஒரு புரியுதா நல்லா பரிசா எழுதுற பையனை பார்த்திருக்கிறீங்களா எக்ஸாம்ல பக்கம் என்ன செய்ய மாட்டான் பார்க்கவே மாட்டான் பேப்பரை வாங்குவான் கொஸ்டின் பேப்பரை வைப்பா பேப்பர் கொஸ்டின் பேப்பர் வர அடிஷ்னல் ஷீட்டும்பா எழுதுற அவ்வளோதான் அவனுடைய வேலையே இருக்கும் இந்த ஆன்சரே தெரியாத என்ன பண்ணுவான் சுற்றி பார்த்துன்னு இருப்பான் நல்லா எழுதுறவன கூட என்ன பண்ணுவான் தெரியுமா டேடி அவனையும் எழுத விட மாட்டான் நல்லா பார்த்துருக்கீங்களா இவனுக்கு ஆன்சர் தெரியாது இவன் எழுதலை கூட உட்காந்துருக்கணும் நல்லா எழுதுறவனையும் என்ன பண்ண மாட்டான் எழுத விட மாட்டான் இப்படி அவங்ககிட்ட பேசிட்டே உட்காந்துருப்பான் நல்லா எழுதுறவன் எவனை பத்தியும் கொலைப்பட மாட்டான் வலது வலதுபுறம் பார்க்க மாட்டான் நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றவ உதவி ஒரு கண்மையாக கிறிஸ்துவை மட்டும் பார்த்துட்டு ஓடிக்கிட்டே ஒழிய பக்கத்தில் இருக்கிற பத்தியும் பார்க்க மாட்டான் யார் நான் எப்பவும் சொல்லுவேன் சர்ச்சைக்கு வரும்போது யார் எக்கெடு கட்டாலும் கவலையப்படாதீங்க அப்படி கேள்விப்படுறீங்களா ஜபம் பண்ணுங்க அவங்களுக்காக ஜபம் பண்ணுங்க தான் அவ்வளவுதான் முடியும் அவனை பத்தி அக்யூஸ் பண்ணிட்டு அவனை பத்தி பேசிக்கிட்டு மனுஷ கொலைபாதகன் இன்னைக்கு சபைகளுக்குள்ள எரிச்சல் விரோதம் கோபம் மூர்க்கம் ஏற்றத்தாழ்வு பாகுபாடு யாக்கோபி எழுதும்போது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு வரவனையும் ஒரு கொஞ்சம் கஷ்டமா ட்ரெஸ்ஸு போடுறவனையுமே பாகுபாடு பார்க்காதேங்கிறார் அதையே சொல்றாரு இன்னைக்கு பொல்லாங்கனால் பொல்லாங்கன்களால் நிறைந்திருக்கிறது சபைகள் எரிச்சல் ஒரு விசுவாசி மேல வந்துட்டா எரிச்சல் ஒரு சபை இன்னொரு சபையோட பெரிய சபை எரிச்சல் ஒரு விசுவாசி வீடு கட்டிட்டா எரிச்சல் இன்னொருத்தருக்கு எரிச்சல் ஏன் வருது அதனுடைய அந்த எரிச்சலுடைய வெளிப்பாடு என்ன அவங்கள பத்தி அக்யூஸ் பண்ணி பேசுறது உங்களை எதுக்கு கத்த சர்ச்சு கூப்பிட்டு வந்தாரு நீங்க கற்புள்ள கண்ணிகையா மாறி மனவாள சந்திப்பது இருக்கு அடுத்தவங்களை மாத்திர வேலை இங்க இருக்கிற ஊழியக்காரங்களுக்கு இருக்குது அவங்க செய்வாங்க அதான் அந்த வேலையை செய்து ஆண்டவர் அவங்கள வச்சிருக்கிறாரு சர்ச்சுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த இந்த கான்வர்சேஷன்ல வேண்டாம் இங்க யார் என்ன ஏது அந்த பிரதர் தெரியுமா இந்த சிஸ்டர் தெரியுமா அவங்க எப்படி இருப்பாங்க இவங்க எப்படி இருப்பாங்க அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை என்ன இவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன நீங்க அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க பரிச்சத்திரிக்க அந்த ஆன்சர் தெரியாத பசங்க மாதிரி நீங்க எல்லாரும் சபைக்கு வாங்க நாங்களே எங்க சபைக்கு போன உடனே முழங்கால் போட்டு சோதனை பண்ண ஆரம்பிப்போம் அதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது துதிபகுதின்னு பகுதின்னு ஒன்று ஆரம்பிக்கிற வரைக்கும் சோதனை பண்ணிக்கிட்டு இருப்போம் சபைக்குள்ள வந்த உடனே உட்காந்து பைபிளை பாட்டு பிரிச்சு வாசிக்க வேண்டியது இல்லையா நல்லா முழங்கால் போட்டு ஜோ பண்ண வேண்டியது தயவு செய்து பேசி மனத்தை மனத்தை கெடுத்துறாதீங்க